ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக ஒரு நல்ல ஒரு மறைப்பொருள்னு சொல்லலாம், சத்தியம்னு சொல்லலாம், ரகசியம்னு சொல்லலாம். ஆண்டவருடைய வேதத்துல எவ்வளோ காரியங்கள் மறைந்திருக்கிறதை பார்க்க. நெகேமியாவுக்கு பாஸ்போர்ட்டை கொடுத்தது யார்? நீங்க சொல்லலாம், எங்க சபையில இருக்கிற நெகேமியாவா அல்லது நான் நெகேமியாவா இருக்கிறேன், எனக்கு கொடுத்தது கவர்மெண்ட் கொடுத்ததுங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நீங்க பதில் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஒரு ஜோக்காக எனக்கு அந்த வார்த்தைக்கு பதிலாக நாம் நினைக்கிற வண்ணமாக நம்மோடு கூட வசிக்கிற நெகேமியாக்கள் அல்ல. பைபிள்ல உங்களுக்கு தெரியும், நெகேமியா புஸ்தகம் ஒரு பதிமூன்று அதிகாரங்களை பதிமூணு பதிமூன்று அதிகாரங்களை கொண்ட அற்புதமான ஒரு சரித்திர புத்தகம் இது. ஹிஸ்ட்ரிக்கல், அருமையான ஹிஸ்டரி, சரித்திரம், வரலாறு. இந்த வரலாறு புத்தகத்துல இந்த நெகேமியாவில அற்புதமான ஒரு பாடம் அமைந்திருக்கிறத பார்க்க. இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொன்றுக்கும் பைபிள் தான் அதுக்கு ஒரு முன்னோடியாக, அல்லது ஒவ்வொரு துறைக்கும் பைபிள் தான் எடுத்துக்காட்டாகவே, ஒரு கையேடாக, ஒரு வழிகாட்டியாக, அல்லது ஆலோசனை கொடுக்கக்கூடியதாக, இவைகள் உலகத்தில் இருக்கிறவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக பல கோடிக்கு முன்னதாக ஆண்டவருடைய இருதயத்தில் இருந்த, ஆண்டவருடைய எண்ணங்களில சிந்தனைகளில இருந்த வேத வாக்கியம்தான் it is Bible. இந்த பைபிள் இல்லாதது உலகத்தில் எதுவுமே இல்லை. உலகத்தில் இருக்கிறவைகள் எல்லாம் முன்னதாகவே பைபிள்ல எழுதப்பட்டு இருக்கிறதை பார்க்க. எனக்கு அருமையானவர்ல, நெகேமியாவுக்கு பாஸ்போர்ட்டை கொடுத்தது யாரு? ஒருவேளை சொல்ல திடீர்னு ஞாபகமா உங்களுக்கு மறுபடியும் மாறுவீங்க, ஆண்டவர் தான் கொடுத்து இருப்பார் ஐயா அப்படின்னு இல்லையா? எப்படி ஆகிலும் பேசுவீங்க, எப்படி ஆகிலும் நாம் சிந்திப்போம். சரி, பாஸ்போர்ட்டை எத்தனை விதமான, how many type is passport in India? Four colors. Four colors இருக்கு. ஒன்று blue and white and maroon and the last one orange. It is four color type passport, India passport. Maroon color நமக்கு நன்றா தெரியும், பொதுவானது, எல்லாரும் ஜென்ரலா எடுக்கக்கூடிய பாஸ்போர்ட்டோ.
அற்புதமாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது. இது பத்து வருஷம் தருவாங்க. பிசினஸ் மேனுங்களுக்கு இருபது வருஷம் தருவாங்க. அற்புதமாக்கும் இருபத்தஞ்சு வருஷம் கூட தருவாங்க. அவங்களுடைய பிசினஸ், அவங்களுடைய கம்பெனியை பொறுத்து, அவங்களுடைய டிராவலை பொறுத்து கொடுக்கக்கூடியதை பார்க்கிறோம். ரெண்டாவதாக ஒயிட். இந்த ஒயிட் பாஸ்போர்ட்டை யாருக்கு தருவாங்கன்னா, it is only government employee. Government employee, கவர்மெண்ட்ல வேலை செய்கிற பதிவாளர் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒயிட் பாஸ்போர்ட்டை கிடைக்கும். மெரூன் கலர் யாருக்கு கிடைக்குன்னா, கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய இன்னும் இம்பார்ட்டன்ட் டிப்ளோமேட்டிக், மிகவும் அரசியல்வாதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ரொம்ப செல்வாக்கு உள்ளவர்களுக்கு இந்த ஒயிட் பாஸ்போர்ட்டோ அஞ்சு வருஷம்தான், இந்த மெரூன் பாஸ்போர்ட்டோ கூட அஞ்சு வருஷம் தான் தருவாங்க. அதுக்கு அடுத்தது அமல்படுத்தினாங்க ஆரஞ்சு கலர். அதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கணும், மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அதை அமலுக்கு கொண்டாந்தாங்க. பட் அதை அமுலில் அமுல்படுத்தவில்லை. கொண்டு வந்தார்கள், பட் அமுல்படுத்தவில்லை ஆரஞ்சு கலர். ஆனா அந்த மெரூன் கலரவே ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இன்னைக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். சரி, ரொம்ப சந்தோஷம். இப்போ பாஸ்போர்ட்டான்னா என்ன? பாஸ்போர்ட்டான்னா நம்ம இந்தியாவுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போனோம்னா பாஸ்போர்ட்டை தேவையில்லை. ஃப்ளைட்லையும் போகலாம், நம்முடைய ஆதார கா ஆதார ஐடி கார்டு காண்பித்து விட்டு. அண்டை மாநிலங்களை, ஒருவேளை Sri Lanka, Singapore, Malaysia, London, Netherlands, Kuwait, America, Europe countries, out of border, out of countries அவைகளுக்கு போனோம்னா நமக்கு பாஸ்போர்ட்டை வேணும். இப்போ ஆதி காலத்துல இந்த மாதிரி நாடு விட்டு நாடு போகிறவர்களுக்கு, நாடு விட்டு நாடு போய் குடியிருந்து மறுபடியும் வருகிறவர்களுக்கு என்ன ஆயிற்று? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தானவர் பிறக்கும் பொழுது உலகமெங்கும், லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் நாம் வாசிக்கிறோம், உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதுகிற நாட்கள் உண்டாயிற்று. அகஸ்வேன் ராய ராயனால் அவர்கள் அந்தந்த நாடுகளுக்கு போயிட்டு அவர்களுடைய ஐடி கார்டை பு புதுப்பித்துக் கொண்டார்கள். அதுதான் உலகத்துல முதல் முதல் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அல்லது ஓட்டு போட்டார்கள் அவ அவர்களுடைய ஊர்களுக்கு கடந்து சென்று. அவ்வண்ணமாகவே இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டிருந்த மரியம்மாவும் யோசேப்பும் தங்களுடைய நாடு ஆகிய தாவீதின் ஊராகிய பெத்லகேமுக்கு, எப்பாப்பிராத் எனப்பட்ட பெத்லகேம் அந்த ஊருக்கு வந்ததாக லூக்கா இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம்.
அப்போ அவங்களுடைய ஐடி, அவங்களுடைய ஐடென்டிஃபை, அவங்களுடைய ஐடி அப்ப பதிவு பண்ண பிற்பாடு, அதுக்கு பிற்பாடு அவர்கள் எந்த நாட்டிலெல்லாம் போவோம் மறுபடியும் வரலாம். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு நாட்டை விட்டு ஒரு நாட்டுக்கு போகும் பொழுதாக குதிரைகள் இருந்தது, கழுதைகள் இருந்தது, ஒட்டகங்கள் இருந்தது. சாதாரணமான கழுதை, கோவேறு கழுதை, கோழிக்கு கழுதை, காட்டு கழுதை. காட்டு கழுதை அதிகமாக பயன்படுத்தினதாக இல்லை, கோவேறு கழுதை பயன்படுத்தினார்கள் வாகனங்களாக. இப்பொழுது பிளைட்ல போறோம் நம்ம. ஆவணமாகவே நெகேமியா ஆலயத்தை கட்டினார்கள் சாலமோனோட நாட்களில. அவர்கள் கீழ்ப்படியாதனால எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக மீண்டும் அவர்கள் பாபிலோன் தேசத்துக்கு அடிமைகளாக போவார்கள். எழுபது ஆண்டுகள் பாபிலோன் தேசத்துல பாபிலோன் ராஜாவை நேபுகாத்நேச்சருடைய காலத்துல அந்த நாட்களில அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அந்த அரசாளுவா அரசாளுகிற அந்த பாபிலோன் ராஜா அவங்களுடைய அடிமைகளாக கை கீழாக ஆளுகை செய்யப்படுவார்கள். எழுபது ஆண்டுகள் முடிந்த பிற்பாடு மீண்டும் வருவார்கள். அப்பொழுது இவர்கள் எல்லாம் சிறு வயதாகவே தானியேல் காலத்துல, தானியேல் கூட பதினேழு வயதுல சிறப்பட்டு போனார். நேபுகாத்நேச்சரும் அவர்களோடு கூட இணைந்தவர்கள் பா எருசலேமுக்கு வந்து ஆலயத்தை இடித்து இருக்கிற பொருட்கள் எல்லாம் கொள்ளடித்து கொண்டு இருக்கிற அந்த கோல்டு எல்லாவற்றையும் சுட்டெரித்து அவைகளெல்லாம் எடுத்துக்கொண்டு ஜனங்களை சிறைப்பிடித்து கொண்டு போய்விட்டான். பாபிலோன் தேசத்துல கல்தேயருடைய அந்த கல்வியை கற்றுக் கொடுத்தார்கள். அதுல தானியேல் நேபுகாத்நேச்சர் உடைய நாட்களில தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களோடு கூட இன்னும் வாலிபர்கள் கற்று தந்தார்கள், கற்றுக்கொண்டார்கள். அந்த தேசத்துல அவர்கள் அரசாங்க உத்தியோகத்துல அமர்த்தப்பட்டார்கள். அவர்கள் தேர்ச்சியில பயிற்சி பெற்று அந்த நாட்களில மொர்தெகாய் இருக்கிறார், எஸ்தர் இருக்கிறாங்க, எஸ்ரா இருக்கிறார், நெகேமியா இருக்கிறார். இவங்கெல்லாம் அந்த பாபிலோன் தேசத்துல அடிமைகளாகவே இருக்கிறார்கள். அப்ப அந்த சூசான் அரண்மனையில இருக்கிறார்கள். அவங்களுடைய காலகட்டத்துல அந்த பாபிலோன் தேசத்துல அந்த சூச அந்த சூசான் அரண்மனையில ஒண்ணு நேபுகாத்நேச்சர், அர்த்தசாஷ்டா, அகஸ்வர் ராஜா, தரியு ராஜா, பெர்சியா ராஜாவாகிய கோரேசு, இவர்கள் எல்லாரும் அரசாண்டார்கள், ரூல் பண்ணாங்க. சூசன் அரண்மனையில வாழ்ந்தார்கள். அவங்களுடைய காலகட்டத்துல மீண்டும் அகஸ்வர் அந்த கோரேஸ் ராஜா மூலமாக ஆலயம் கட்டப்படும், அதுக்கு வேண்டிய பணம் கஜானாவிலிருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது ஒரு பெரிய சரித்திரம் சொன்ன பாருங்க.
ஸ்டோரி, ஸ்டோரின்னா கதைன்னு சொல்லுவாங்க. இது ஹிஸ்டரிக்கல் வரலாறு. இது ஒரு வரலாறு, ஹிஸ்டரி. அற்புதமாக சரித்திரம். இந்த நெகேமியா, எஸ்ரா, எஸ்தர், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்னாளாக ரெண்டு நாளாகும், யோபு. சோ it is வரலாறு. இதெல்லாம் இன்றைக்கும் இருக்கக்கூடியவைகள். இன்றைக்கும் பாபிலோன் தேசமாகிய ஈராக் நாடு இன்றைக்கும் இருக்கிறதை பார்க்கிறோம் அற்புதமாக. எனவே இவர்களுடைய காலத்துல இந்த நெகேமியா ஒன்றாம் அதிகாரத்துல விசாரிக்கிறார். அரண்மனையில பந்தி விசாரிப்புக்காரனா இருக்கிறார், பான பாத்திரக்காரனுடைய வேலை செய்து கொண்டு இருக்கிறார், சுகமா இருக்கிறார், அற்புதமாக அழகாக ராஜ சமூகத்தில் இருக்கிறார். அவங்களுடைய தேசத்திலிருந்து வருகிற சகோதரர்களை பார்த்து கேட்கிறார், நம்ம நாடு எப்படி இருக்கு, நம்முடைய வீடு எப்படி எப்படி இருக்கு, நம்முடைய நாட்டார் எப்படி இருக்கிறாங்க, நம்ம நாட்டில் இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க என்று அந்த நியூஸ் அன்றாட கேட்டு விசாரிக்கிறார். ஆலயம் எப்படி இருக்கு, அலங்கங்கள் எப்படி இருக்கு, அலங்கோலமா இருக்கு, அலங்கங்கள் இடிக்கப்பட்டு இருக்குது, நம்ம ஜனங்கள் தீங்கு அனுபவிக்கிறார்கள், பஞ்ச பசியும் பட்டினமா இருக்கிறார்கள், தேவையோடு இருக்கிறார்கள், ஆண்டவரை நோக்கி புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி அழுத உடனே அப்பொழுதுதான் இந்த நெகேமியா காலத்துல ஜெபிக்கிறார். ஜெபித்து உடனே அவர் துக்கமுகமா இருக்கிறார். இந்த நெகேமியா ரெண்டாம் அதிகாரத்துல ஒன்றாம் அதிகாரத்துல செய்தியை கேட்டு உபவாசித்து ஜெபிக்கிறார். ரெண்டாம் அதிகாரத்துல ராஜா சமூகத்துல இருக்கும்போது ராஜா, நெகேமியா என்ன உன் முகம் துக்கமா இருக்குது? நெகேமியா சொல்றாரு, என் ஜனங்க துக்கப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், அலங்கம் இடிக்கப்பட்டு இருக்கிறது, நான் என்ன செய்வேன்? சரி, என்ன செய்யணும் ராஜா? ராஜாவும் ராஜா மனைவியும் அமர்ந்திருந்து உனக்கு என்ன வேணும் கேட்கிறார்கள். சொல்றாங்க, எங்களுக்கு நாங்க போய் எங்க தேசத்தை போய் சுத்தி பார்த்து அந்த வேலையெல்லாம் சரி பண்ணிட்டு வரணும். அப்படி கிடைச்ச ஐம்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள நாங்களை கட்டி முடிக்கணும். நாங்க போறதுக்கு உத்தரவு கொடு ராஜா. எஸ், அர்த்தசாஸ்திரா ராஜா உத்தரவு கொடுத்தார். அப்படி உத்தரவு கொடுத்து வரும் பொழுது எங்களுக்கு பாஸ்போர்ட்டை தாங்க. என்ன தாங்க? பாஸ்போர்ட்டை தாங்க. அந்த பாஸ்போர்ட்டை தான் என்னதான் எப்படி தந்தாங்க, என்ன ஆச்சு என்பதை அற்புதமாக நெகேமியா ரெண்டாம் அதிகாரம், நெகேமியா புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம், it is wonderful.
ஒன்றிலிருந்து நீங்க ஒன்பது வசனங்களில் வாசிக்கலாம். நீங்க பிற்பாடு வாசிங்க. ஏழு எட்டு ஒன்பது ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்க. தயவுசெய்து என்னோடு கூட பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். நெகேமியா இரண்டாம் அதிகாரம் ஏழுல இருந்து நான் வாசிக்கிறேன். பின்ன நான் ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் நான் யூதா தேசத்துக்கு போய் சேரும் மட்டும் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதிகள் என்னை வழிவிட்டு அனுப்பும்படிக்கு அவர்களுக்கு கடிதங்கள் கொடுக்கும்படிக்கும் தே தேவாலயத்துக்கு இருக்கிற அரணான் அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் நான் தங்க போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை ராஜா ராஜாவின் வனத்து காவலாளனாகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும் கொடுக்கும்படிக்கும் அவனுக்கு ஒரு கடிதம் கட்டளையிடப்படுவதாக என்றேன். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். இப்போ ஏழாம் வசனத்துல, நதிக்கு அப்பாறத்தில் இருக்கிற தேசாதிபதிகள் என்னை வழிவிட்டு அனுப்பும்படிக்கு அவர்களுக்கு கடிதங்கள் கொடுக்கும்படியாக. இப்போ ஒரு நாட்டை விட்டு ஒரு நாட்டுக்கு போகும் பொழுது பாஸ்போர்ட்டை முதல் முதல்ல கடிதங்களாக கொடுத்தார்கள். ஒரு லெட்டர் பேடு மாதிரியும். அதுக்கு அடுத்தது இங்கிலாந்து லெட்டர், அதுக்கு அடுத்தது பாஸ்போர்ட்டோ, அதாவது போஸ்ட் கார்டு, இவைகளெல்லாம் லெட்டர்களாக இருந்தது. அதுக்கு அடுத்தது பாஸ்போர்ட்டோ செயல்படுவதற்கு முன்னதாக ஒரு லெட்டர் பேடு மாதிரியும் அந்த அரசாங்கத்தினுடைய முத்திரை போட்டு சீல் போட்டு அவங்களுடைய பேர் போட்டு இத்தனை நாட்கள் செல்லும், இவ்வளோ வா இவ்வளோ மாதங்களாக நீங்கள் கடந்து போய் மீண்டும் வர வேண்டும் என்று கொடுத்தார்கள். இது அற்புதமாக அன்று நாட்கள் இருந்தது. நீங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவைகளெல்லாம் சரித்திரத்தை பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க இந்த நெட்ல எல்லாம் கூட போய் பார்த்தீங்கன்னா கூட அவைகளெல்லாம் ஆவணமாகவே காணப்படும். பல நாடுகளுடைய பாஸ்போர்ட்டாக்கள் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த நாடெல்லாம் பாருங்க, முத முத அவங்க பயன்படுத்தின லெட்டர் தான். அந்த பாஸ்போர்ட்டாவுக்கு வழி பைபிள் தான். It is Bible. உலகத்துக்கே பாஸ்போர்ட்டை கொடுக்கும்படியா பைபிள் தான் அற்புதமா இருந்திருக்கு வழிகாட்டியாக. லெட்டர் தான். அன்னைக்கு டென்மார்க்கிலிருந்து நம்முடைய தரங்கம்பாடிக்கு வந்து ஒரு கோட்டை கட்டி வாழ்ந்த நாட்கள், ராஜாக்கள் வியாபாரம் செய்கிறவர்கள் டென்மார்க்கிலிருந்து ராஜாக்கள் அனுப்புவாங்க இங்கே வியாபாரம் பண்ணுவதற்கு. அங்க ஒரு கோட்டை கட்டி அந்த கோட்டையிலிருந்து தான் சரக்குகளை ஏற்றி கப்பல் மூலமாக வெளிநாடுகளுக்கு அனுப்புவாங்க. அப்பொழுது நம்ம பிசினஸ் பண்ணுகிறோம், பட் நம்ம மிஷினரிகளை அனுப்பலாமே அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் சீகன் பால் அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்து வந்து தரங்கம்பாடியில ஆலயங்களை கட்டி முத முத நம்ம இந்தியாவிலேவே பைபிள் தமிழ்ல பிரிண்ட் பண்ணி லண்டன்லேருந்து அவர் அருமையாக தமிழ் எழுத்துக்கள் அச்சகத்தை கொண்டு வந்து தமிழ்ல மொழிபெயர்த்து இவைகளை பைபிள் தான் முதல் பேப்பர் கண்டுபிடித்து, அவர் தான் பேப்பரை கண்டுபிடித்து பைபிள் முதல் பிரிண்ட் பண்ணதாக சரித்திரங்கள் இருக்கு. இது யாரும் மறுக்க முடியாது. It is wonderful witness. இவைகளெல்லாம் அந்த இடத்துலலாம் நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். தரங்கம்பாடியில், தமிழ்நாடுல அற்புதமா சீர்காழி, தரங்கம்பாடி அந்த பகுதியிலலாம், மயிலாடுதுறை அந்த பகுதியிலலாம் நீங்கள் போனீங்கன்னா கிறிஸ்துவனுடைய வரலாறு நீங்க படிக்கலாம். அற்புதமா இருக்கும் பாருங்க. எனவே எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக எஸ்ராவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்து முதல் பதினேழு வசனங்களை கூட அவர்கள் கடிதங்களை கொடுத்து கொண்டு வந்தார்கள். வழியில யாராகிலும் அரசாளுகிற அந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் சின்ன சின்ன டவுன் அல்லது பட்டணங்கள் இவைகளெல்லாம் தாண்டி இன்னொரு பட்டணத்துக்கு அல்லது இன்னொரு கண்ட்ரிக்கு போகும் பொழுது அந்த கடிதங்களை காண்பித்திருக்கிறார்கள். அவைகள் தான் பாஸ்போர்ட். இன்றைக்கு அருமையாக அந்த டிஜிட்டல் மூலமாக அழகாக நமக்கு சின்ன சின்ன புத்தகங்களை நம்ம பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு கடந்து போகிற அளவுல அவைகளெல்லாம் இன்னைக்கு அச்சிடப்பட்டு நம்ம கரங்களை பாஸ்புக்கு அற்புதமா தருகிறத பார்க்கிற அழகான வடிவத்துல புத்தகமாக. எனவே எஸ்ராவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல கூட ஐந்தாவது வசனத்திலிருந்து பதினேழாம் வசனம் வரையும் நீங்கள் ஐந்து முதல் ஏழு வசனங்களில் வாசித்தீங்களான்னு அற்புதமாக கடிதங்களை கொடுத்து அனுப்புறாரு. இந்த எஸ்ரா புஸ்தகம் நெகேமியா புஸ்தகத்துல முதல் ஒரு கூட்டம், ரெண்டாவது ஒரு கூட்டம், மூன்றாவது ஒரு கூட்டம், இப்படியாக ஒவ்வொரு கூட்டமா தான் பாபிலோன் தேசத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து எருசலேமுக்கு வந்து குடியேறுகிறதை நான் பார்க்கிறோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு சரித்திர புத்தகம் இந்த நெகேமியாவுக்கு பாஸ்போர்ட்டை கொடுத்தது யாரு? தேவனுடைய கிருபினால ஆலோசனால அன்றைக்கு சூசான் அரண்மனையில் இருக்கக்கூடிய அர்த்தசாஸ்டா ராஜா நெகேமியாவுக்கு பாஸ்போர்ட் கொடுத்து. இது வரலாறு. இதுதான் உலகத்துக்கு வழிகாட்டி. உலகத்துல பாஸ்போர்ட்டை பண்றதுக்கு பைபிள் தான். It is wonderful வழிகாட்டி, ஆலோசனை கொடுக்கக்கூடியதாகவே. எனவே தரியு ராஜா நாட்களில நடந்த ஒரு சம்பவம் எஸ்ராவின் புஸ்தகத்துல வாசிக்கும் பொழுது, நேபுகாத்நேச்சருடைய நாட்களில கோரேஸ் நியமிக்கப்படுகிறார். அந்த கோரேஸ் தான் அற்புதமாக ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு உதவி செய்கிறார். தேவன் தன்னுடைய தாசனாக ஏற்படுத்தி ஏற்பாடு செய்து கொண்டார். மூன்றாவதாக நெகேமியா ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், பதினேழாம் வசனம், ப- பத்தொன்பதாம் வசனத்துல மிரட்டல் கடிதம், மிரட்டுகிற கடிதம் யார் என்றா தொபியா, சன்பிலாத்து, கேசோன் கேசோம், அந்த கேசோம் இவங்களோட சத்துருக்கள். இவங்க இவங்க மிரட்டல் கடிதம். அந்த ஆலயத்தை நீங்க கட்டுகிறீங்க, அலங்கத்தை ஒரு நரி ஏறி போனா விழுந்துரும், அது கட்டு விட்டுரும், அது உடஞ்சிரும், இப்படியெல்லாம் பரியாசம் பண்ணி நிந்தித்து தூசித்து அவர்களை கொன்று போடும்படியாக தந்திரம் செய்து பலவிதமான கடிதங்களை எழுதி மிரட்டல் கடிதமாக. இன்றைக்கு அநேக சபைகளுக்கு மிரட்டல் கடிதம், ஊழிக்காரர்களுக்கு மிரட்டல் கடிதம், மிரட்டல் செய்திகள். நீங்க பயப்படாதீங்க, தேவன் உங்க கூட இருக்கிறார். நெகேமியாவோடு கூட இருந்து ஒரு கையில ஆயுதத்தையும் ஒரு கையில பணியை செய்தார்கள், பணிவிட செய்தார்கள். நாங்க செய்கிற வேலை பெரிய வேலை என்று சொல்லி சவால் விட்டு சத்துருக்களை மேற்கொண்ட நெகேமியானுடைய வாழ்க்கை. நான்காவதாக அருமையாக ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் ஐந்தாம் வசனம் ஏழாம் வசனத்துல இந்த நாகமான் குஷ்டரோகியா இருக்கிறான், அவரை சுகமாக்கும்படியா சுகம் பெறுவதற்கு ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்புறார் அந்த சீரியா ராஜா. அப்போ நம்ம எருசலேமில சமாரியாவுல இருக்கக்கூடிய ராஜாக்கள் அதை பார்த்து வாசித்து தங்களோட வஸ்திரங்களை கிழித்துக் கொள்கிறான். என்னை வேவு பார்த்து எங்களை அழிக்கும்படி வந்தீர்களா என்று. அதை அருமையாக எலிசா கேட்டு இஸ்ரவேலிலே ஒருவர் தீர்க்கதரிசி உண்டு என்று, தேவன் உண்டு என்று கண்டு கொள்ள வேணும் நாகமான் அனுப்பி அவர் யோர்தான் நதியில குளித்துட்டு போயின்னு ஆலோசனை சொல்லி சுகம் பெறுகிற கடிதம். ஐந்தாவதாக யெகூ ராஜா அனுப்பின கடிதங்கள், இது மரண கடிதங்கள். ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்கள், எட்டாவது வசனம் கூட எத்தனையோ பிள்ளைகளை இந்த ஆகாப்பினுடைய சந்ததியில பிறந்தவர்களை, விக்கிரக ஆராதனைக்குரியவர்களை மரணத்தின் கடிதங்களாக அனுப்பி கொன்று போடுகிறது நாம் பார்க்கிறோம். ரெண்டு நாளாகமம் ஆறாவதாக ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினைந்து வசனங்களில எலியா தீர்க்கதரிசியானவர் எச்சரிப்பின் கடிதம் கொடுக்கிறத பார்க்கிறோம். யோராம் ராஜா நாட்களில அந்த கடிதத்தை கொடுத்து எச்சரிக்கிறார். நீ இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் ஆண்டவர் ஆராதிக்கணும், இப்படிதான் ஆண்டவருக்கு நீங்க ஆராதனை செய்யணும், இப்படிதான் தேவனை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு எச்சரித்து ஒரு தேவனுடைய ஊழிக்காரர், தேவனுடைய தீர்க்கதரிசியானவர் அவங்களை எச்சரித்து அற்புதமான ஆலோசனை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலியா எழுதின ஒரு நிருபம் அவன் இடத்திற்கு வந்தது. அதில் உம்முடைய தகப்பன் தாவீது கர்த்தருக்கு முன்பாக நடந்த போல உன்னுடைய தகப்பனாகிய யோசேப்பின் வழிகளிலும் யூதாவின் யூதா ராஜாவின் வழிகளிலும் நடவாமல் உன் தேவனுக்கு முன்பாக ஒழுக்கமா நடக்கணும் என்று எலியா தீர்க்கதரிசி மூலமாக கடிதங்கள், எச்சரிப்பின் கடிதங்கள் வருகிறத பார்க்கிறோம். எஸ்தரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதினைந்து வசனங்களிலே ஆமானின் கடிதம், யூதர்களை அழிக்கும்படியாக கங்கணம் கட்டி கொண்டிருந்த ஆமான், இந்த ஆமானை ஆண்டவரே அழித்து போட்டான். தான் வெட்டின குழியில தானே விழுவான். யூதர்கள் ஒருத்தர் இருக்கக்கூடாதுன்னு நினைத்தான். ஆனா அதே ஆண்டவர் அந்த கடிதத்தை மாறுதலாக்க காரியத்தை முடித்து வைத்து ஆமானை ஆண்டவர் அழித்தார். சில பேர் அழிக்கும்படிய கடிதங்கள் எழுதுவார்கள். அநேக கோர்ட்டில் கூட பொய் கடிதங்கள், அது போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும், கோர்ட்டா இருக்கட்டும், அது ஹைகோர்ட்டா இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், பாதி உண்மை இருக்கும், பாதி பொய் கடிதங்கள், ஏமாற்றுகிற கடிதங்கள், மற்றவங்களோட உயிரை பறிக்கிற கடிதங்களாகவே இன்றைக்கும் நிலவில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே எட்டாவதாக எட்டாவதாக ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு வசனங்கள். ரெண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு, தாவீதின் கடிதம். இந்த கடிதம் கொலைக்காரன், கொலை கடிதம், கொலை செய்ய வேண்டும். ஒரு நாள் யுத்தத்துக்கு போகாம தாவீது ஒரு மேடையில உப்பரிக்கின் மேல உலாவி கொண்டு இருக்கிறார். ஒரு ஏழை பெண்மணி குளிக்கிறத பார்த்து அழகுள்ளவள் என்று கண்டு அவளோடு கூட சயனிக்கிறான். அது பிற்பாடு யார் அந்த மனைவி பார்த்தா, தன்னுடைய சேவகனாகிய உண்முள்ள சேவகனாகிய உரியாவின் மனைவி பத்சேபாள். அதுக்கு அடுத்தது அந்த உரியாவை அந்த யுத்த காலத்திலிருந்து வீட்டுக்கு அழைத்து, உன் வீட்டுக்கு போப்பா, உன் மனைவியோடு கூட சயனி, உன் மனைவியோடு கூட சந்தோஷமா இருன்னு சொன்னா அவன் போகவில்லை. ஆனால் அவன் கடை அவன் கையிலேவே ஒரு கடிதத்தை கொடுத்து யோவாபு கொடுக்க சொல்லி அந்த கடிதம், அந்த உயிர், உரியாவின் உயிர் அந்த கடிதத்தில் இருந்தது. அவன் அதை எங்கே போட்டிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும், அவன் வீட்டுக்கு போனா கூட நல்லா இருந்திருக்கும். ஆனா யோவாப் கரத்துல கொண்டு போய் கொடுக்கிறான். அந்த கடிதத்துல என்ன இருக்கு என்றால், யுத்தத்தை மும்முரமா நடத்துங்க, அதுக்கு முன்னதாக உரியாவை நிப்பாட்டு, அவன் மறிக்கட்டும். அவனுடைய மரணத்தின் கடிதத்தை, அவனுடைய மரணத்தை சாசனத்தை அவரே கொண்டு போனார்.
அது ஆண்டவருக்கு அருவருப்பா இருந்தது. ஆண்டவர் கோபப்பட்டு தண்டனை கொடுத்தார் தாவீது. மனம் திரும்பினார் தாவீது. எனக்கு அருமையானவர்களே, அநேகர் செல்போன்ல இவனை கொன்று அவனை கொன்று அவனுக்கு விஷயம் வை, இவனை கொலை பண்ணு அவனை கொலை பண்ணு. நீங்க எந்த தவறு செய்யறீங்களோ அதை அரசாங்கம் கவனித்து கொண்டு இருக்கிறது. ஒரு நாள் கண்டுபிடிக்கும். நீங்கள் தண்டனைக்குரியவர்களாக, தண்ட அந்த ஆயுள் தண்டனைக்குரியவர்களாக, அந்த மரணத்துக்கு நீங்க பங்காளிகளாக, அந்த இரத்த பலிக்கு பங்காளிகளாக மாறி போவீர்கள். உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். தாவீது போல மனம் திரும்புங்கள். மனம் திரும்பும்படியாக ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அப்போஸ்தலர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்களில அப்போஸ்தலர்கள் கடிதம். இந்த அப்போஸ்தலர் கடிதம் விக்கிரகத்துக்கு நீங்க விலகி இருக்க வேண்டும், விருத்த சேதனத்துக்கு நீங்க விலகி இருக்க வேண்டும், பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்று பரிசுத்த ஆவியானவரை கீழ்ப்படிந்து சத்தியத்தை கை கொண்டு சாட்சியுள்ள கிறிஸ்து சபைகளாக நீங்க வாழ வேண்டும் என்று சபைகளுக்கு அனுப்புகிற கடிதங்கள் அப்போஸ்தலர் கடிதம் அந்தியோகிய சபையிலிருந்து அனுப்பப்படுகிறது நான் பார்க்கிறோம். பத்தாவதாக பவுலின் கடிதங்கள், பவுலின் நிருபங்கள். அவர் எழுதினார் ஏழு நிருபங்களை சிறைச்சாலையில இருந்து கூட. அப்போஸ்தலர் பவுல் மூலமாக ஆண்டவர் சபையை சரித்திரத்தை கட்டி எழுப்பினதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம், கொலோசியர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள். இவைகளெல்லாம் அப்போஸ்தலர் பவுல் மூலமாக அனுப்பப்படுகிற நிருபங்கள். ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், ரோமர், கலாத்தியர், எபேசியர், கொலோசியர், பிலிப்பீன்ஸ், ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர், ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு, பிலமோன், தீத்து, ஈப்ரு, இவைகளெல்லாம் அப்போஸ்தலர் பவுல் மூலமாக எழுதப்பட்ட நிருபங்கள். அற்புதமாக எனக்கு அருமையானவர்களை கடிதங்கள்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா? ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ரெண்டு மூணுல we are letters, நாம் வாசிக்கப்படுகிற நிருபங்களா இருக்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில முத முத பாஸ்போர்ட்டை கொடுத்தது யாரு? அர்த்தசாஸ்டா ராஜா. யாருக்கு கொடுத்தாரு? ஆ நெகேமியாவுக்கு. அதுக்கு அடுத்து ஒவ்வொரு நாடுகளை நீங்க பார்த்தீங்கன்னா லெட்டர் பேட் மாதிரியே இருக்கும். அந்த லெட்டரை தான் பாஸ்போர்ட்டும். அதுக்கு அடுத்தது சின்னதா மாறினது. இப்பொழுது நம்ம கரத்துல அற்புதமாக ஒரு பாக்கெட்ல இருக்கிற மாதிரியே இருக்கிறது. ஆகவே பாஸ்போர்ட்டோ கொடுக்கறதுக்கு லெட்டர்.
தேவனமாக இந்த லெட்டர்கள் மூலமாக அன்பு பெருகினது. மரணங்களை சந்தித்தார்கள், மனமாறினார்கள், சபைகளை கட்டினார்கள், சபைகள் கட்டப்பட்டது. கடிதங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, ரொம்ப அற்புதமானது. ஆகையினால தான் தேவன் நமக்கு கொடுத்த லவ் லெட்டர், நமக்கு கொடுத்த அன்பின் கடிதம், நமக்கு கொடுத்த ஆண்டவர் அற்புதமான அவருடைய இருதயத்தில் இந்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை தியானிப்போம், இந்த வார்த்தைகளை படிப்போம், இந்த வார்த்தைகளை ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you.